Most irresponsible chief minister தமிழ்நாட்டுக்கு இன்னி வரை இருந்த முதல்வர்லே ஒரு பொறுப்பட்ட முதல்வர் திரு ஸ்டாலின் தான். நீங்க பாருங்க, ஒரு சேகர் பாபுன்னு ஒரு அல்லோலியா பாபு, ஏ கிரிப்டோ, எவ்வளவு பொறுப்பற்ற ஒரு அகம்பாவமான காட்டுமிராண்டி ஹெச்ஆர்என்சி மினிஸ்டரா இவர் மந்திரியாவெல்லாம் இருக்க வேணாம். இவர் அதுக்கு லாயக்கு இல்லாதவங்கிறது அன்னைக்கு நிரூபணம் ஆயிடுச்சு. இவர் போய் என்ன கஷ்டம், நான் அதிகாரிகளை கவனிக்க சொல்றேன் அப்படின்னாவது பேசியிருக்கணும்ல. திருப்பதியில இருபத்தி நாலு மணி நேரம் இருப்பானுங்க, என்ன வார்த்தை, வெக்கமால. நீ எல்லாம் எதுக்கு மந்திரியா இருக்க? ராஜினாமா பண்ணிட்டு வெளில போங்கிறேன் நான். நீ கோயிலுக்கு உள்ள போறதே ஹிந்து மதத்துக்கு இழுக்கு, அந்த வந்து கடவுளை நீ மதிக்கலன்னு அர்த்தம். ஆனா இந்த வெக்கங்கட்ட திமிரெடுத்த Sekar babu என்ன சொல்றாப்புல, திருப்பதிக்கு போவானுங்க, இருபத்தி நாலு மணி நேரம் இருப்பானுங்க. இந்த நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர் பாரத நாடு ஒரு நாடு இல்லைன்னு பேசுறார். I don't accept this as a nation. I am fighting not only B J P or R S S, I fight Indian state. தேச துரோகி. இந்த நாட்டினுடைய அரசியல் சட்டத்தை எதிர்ப்பீரா, ராணுவத்தை எதிர்ப்பீரா? ஸ்டேட்டுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? Article twelve of the constitution தெளிவா சொல்லுது. ஸ்டேட்டுங்கிறது எதை குறிக்குது? பாராளுமன்றத்தை, உச்ச நீதிமன்றத்தை, இராணுவத்தை, சட்டமன்றங்களை. இதையெல்லாம் ராகுல் காந்தி போர் புரிவாரா, யுத்தமா? ஆகவே ஒரு பெரிய தேச துரோகி, இந்த நாட்டின் எதிரி ராகுல் காந்தி இந்த நாட்டின் எதிர்கட்சி தலைவராக இருப்பது இந்த நாட்டுக்கு மிகப்பெரிய துரதிருஷ்டம். ஆனா ராகுல் அப்படித்தான் இருப்பார். ஏன்னா அவரே இந்தியன் இல்லையே, செமி இந்தியன் தானே, செமி இத்தாலியன் செமி இந்தியன். நீங்க பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி இன்னி வரைக்கும் காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுக்கு தெரியுமா ராகுல் காந்தி சீனாவோடு போட்ட ஒப்பந்தத்துல என்ன இருக்கு, அதுல என்ன ஷரத்துக்கள் இருக்கு தெரியாது. காங்கிரஸ் கட்சி ஜெனரல் செக்ரட்டரி என்னோட ரொம்ப நீண்ட நாள் நண்பர் ஜெயராம் ரமேஷ், அவர் ஏதோ பெரிய அறிவாளி மாதிரியா பத்திரிகைக்கு தினம் அறிக்கை கொடுக்கிறார். அந்த ஒப்பந்தத்துல ராகுல் சீனி கவர்மெண்ட் ஒரு தனி நபர் ஒப்பந்தம் போட்டிருக்கார். அவங்க தாயார் பின்னாடி நின்னுகிட்டு இருக்காங்க. அந்த ஒப்பந்தத்தின் ஷரத்துக்கள் என்ன? உங்களுடைய ராஜீவ் காந்தி ட்ரஸ்டுக்கு சீனா பணம் கொடுக்கணும்னு அந்த இதுல ஷரத்து இருக்கா? இல்ல இந்த நாட்டுல வாங்க வேவு பார்த்து இந்த நாட்டை பத்தி உங்களுக்கு சொல்றோம்னு ஒரு எனிமி நாட்டுக்கு சொல்றதுக்கான ஷரத்து இருக்கா? என்ன இருக்கு? Does your president know what is there in that agreement? ஆகவே மிகப்பெரிய தேச துரோகி இந்த நாட்டுக்கு எதிர்கட்சி தலைவராக பார்லிமெண்ட்ல இருக்கிறது நாட்டுக்கு துரதிருஷ்டவசமானது. நீங்க பாத்தீங்கன்னா இது ஒண்ணு மாத்திரம் இல்ல, சமீபத்துல யூஎஸ்க்கு போனார். அங்க போய் யாரை சந்திச்சார்? இலா ஒமர், யார் பாரத தேசத்துக்கு எதிராக தொடர்ந்து அமெரிக்காவிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறாரோ, நேற்றைய தினம் பொறுப்பேற்றிருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் சொல்றாரு, இந்த இலாக் ஒமரை இந்த தேசத்தை விட்டு குடியுரிமையை ரத்து பண்ணி வெளிநாட்டுக்கு நாம அனுப்பிச்சு விடணும் அப்படின்னு. ஏன்னா அமெரிக்காவுக்கும் லாயலா இல்லை. பாரத தேசத்துக்கு எதிராக பாகிஸ்தான்ல வந்து பேசுற தேச துரோகி, அந்த தேச துரோகியோட ராகுல் காந்திக்கு என்ன தொடர்பு? எதுக்கு சந்திக்கணும்? இதை நான் சொன்னதுக்கு என் நாக்க வெட்டணும்னு பேசினானுங்க காங்கிரஸ்காரங்க. எவ்வளவு பெரிய தேச துரோகிகள். நான் சொல்றேன், நாட்டு பற்று இருக்கிறவன் இந்த பாரத தாய் நேசிப்போம் ஒத்தம் கூட காங்கிரஸ்ல இருக்கக்கூடாது. வாருங்கள் இங்கே, அது தேச விரோதிகள் அமைப்பா போயிருக்குன்னு நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு எவ்வளவு மோசமா இருக்கு. சிவகங்கை ப பக்கத்துல புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்துல இருக்கின்ற பெருங்கலூர் பகுதியில கல் குவாரி, அதுல அளவுக்கு மீறி பெர்மிட்டட் லெவலுக்கு கீழே கற்களை தோண்டி விற்கிற க கிரானைட் திருடர்கள் பற்றி புகார் கொடுத்த இவரை லாரி ஏற்றி கொண்டு இருக்கானுங்க. பேய்கள் ஆட்சி செய்தால் பிணந்தின்னும் சாத்திரங்கள். மிக கேவலமான மோசமான ஒரு கட்சி திமுக ஆட்சியில் இருக்குங்கிறதுனால இன்னைக்கு ஒரு விஜிலண்டின் ஒரு விசில் புளோயர் அவர் லாரி ஏற்றி கொண்டு இருக்கீங்க, அதை பற்றி முதல்வர் பேச மாட்டேங்கிறார். சரி, இங்க அண்ணா பல்கலைக்கழகத்துல வந்து ஒரு பெண் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கார். அந்த மாசுபடிந்த சார் யாருன்னு நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், சொல்ல மாட்டேங்கிறேன். மாசுபடிந்த சார் யார் தெரியல, அது என்னன்னு உதயமாகலையா? எவ்வளவு சந்தேகம் வருது, யார் அந்த சார்? நீங்க அதை பத்தி இன்னி வரைக்கும் ஏன் மிஸ்டர் ஸ்டாலின் வாயே திறக்கல? மோஸ்ட் இர்ரெஸ்பான்சிபிள் சீஃப் மினிஸ்டர் தமிழ்நாட்டுக்கு இன்னி வரை இருந்த முதல்வர்லே ஒரு பொறுப்பட்ட முதல்வர் திரு ஸ்டாலின் தான். சரி, அந்த அண்ணா யூனிவர்சிட்டி செனட்ல உதயநிதி எதுக்கு இருக்கார்? கம்பு குத்துற வேலையா? செனட்ல இதுவரை என்ன செஞ்சிருக்கார்? ஏன் மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை? நைட்டு எட்டு மணிக்கு ஒரு வெளி ஆள் எப்படி யூனிவர்சிட்டிக்குள்ள போக முடிஞ்சது?
அந்த நபர் பத்தி தான் சட்டமன்றத்திலே பேசியிருக்காரு சார்.
திமுக இல்ல திமுக என்ன பேசியிருக்கார்?
திமுக நபர் கிடையாது, அனுதாபின்னு சொல்லியிருக்காரு.
அவர் இந்த நபர்னு சொன்னாரா? ஆஹ் இருங்க, நீங்க என்ன அதுக்கு அனுதாபின்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் கொஞ்சம் நான் பேசுற வர பொறுங்க, ஏன்னா ஜேர்னலிஸ்டிக் எத்திக்ஸ் அதுதான்.
திமுக உறுப்பினர் கிடையாது, அனுதாபி.
அதனால என்ன பேசியிருக்கார் ஸ்டாலின்? பொய், அவர் மெம்பர் இல்லைங்கிறார். ஆனால் உங்க எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா திமுக ஆரம்பிச்சு அந்த விழாவுக்கான ஏற்பாடுகளை மேற்பார்வையிட ஒரு அனுதாபி போறாரா? மா சுப்பிரமணியத்தோட திராவிட இயக்க முன்னேற்ற கழகத்தினுடைய எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவுக்கு ஏற்பாடுகளை பார்க்க இந்த ஞானசேகரன் போனானா இல்லையா?
அப்ப அனுதாபியா யாரா? அனுதாபி போய் அந்த விழா ஏற்பாடு பார்ப்பாரா? அனுதாபி விழாவில் கலந்துப்பார், விழா ஏற்பாடு பார்ப்பாரா அனுதாபி? அதனால முதலமைச்சர் பச்சை பொய் சட்டமன்றத்தில் பேசியிருக்கார். அதாவது வேதாளஞ்சேருமே வெள்ளருக்கு பூக்குமே பாதாள மூலி படருமே மூதேவி சென்றிருந்த வாழ்வலே சேடன் குடிபுமே மன்றோரன் சொன்னார் மனை. மன்றத்துல பொய் பேசினா இத்தனை நடக்கும், தரித்திரம் வரும். இது ஏன் ஸ்டாலினுக்கு தெரியலன்னு எனக்கு தெரியல. அதனால தமிழகத்துல அந்த சம்பவம் மட்டும் இல்ல, புதுக்கோட்டையில ஆவுடையார் கோயில்ல ஒரு பெண்ணை உடை மாற்றும் போது நிர்வாணமா படம் எடுத்து ஒருத்தான் மிரட்டுறான், பத்து லட்சம் கொடுன்னு. அந்த பொண்ணு இதுல இன்ஸ்பெக்டர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குது, கேட்கல. பதினஞ்சு நாள் ஆச்சு. எஸ்பிகிட்ட கொடுக்குது, ஒன்றும் நடவடிக்கை இல்லை. தற்கொலை முயற்சி பண்ணுது. அதே மாதிரியா கள்ளக்குறிச்சியில இப்ப லாஸ்ட் வீக் பால் கொடுத்துட்டு வர்ற பெண்ணை கற்பழிச்சு கொன்னு இருக்கான். யாரு? குடிச்சுட்டு இருந்தவன். அவனை குடிகாரன் சொன்னா முத்துசாமி அண்ணன் கோச்சிப்பார், மது பிரியர். இந்த மானங்கெட்ட திமுக ஆட்சியில வார்த்தைகள் எப்படியெல்லாம் மாறுது பாருங்க. ஒரு குடிகார பயல குடிகாரன் நீங்க சொல்ல முடியாது, மந்திரி கோச்சிப்பார். ஆக இது ஒரு கீழ்த்தனமான மோசமான ஜந்துக்களின் ஆட்சி நடக்குது. இந்த ஆட்சியை இருபத்தி ஆறுல நாம தூக்கி எறியலைன்னா தமிழ்நாட்டை யாரும் காப்பாற்ற முடியாது. இன்னைக்கு இருக்கிற தீய சக்தி திமுக. சரி, இவர்கள் ஹிந்து விரோதிகளும் கூட. நீங்க பாருங்க, ஒரு சேகர் பாபுன்னு ஒரு அல்லோலியா பாபு, ஏ கிரிப்டோ, எவ்வளவு பொறுப்பற்ற ஒரு அகம்பாவமான காட்டுமிராண்டி ஹெச்ஆர்என்சி மினிஸ்டரா அவர் போறார் திருச்செந்தூர். திருச்செந்தூர்ல பட்டியல அடைச்சி வச்ச மாதிரியா பக்தர்கள் அடைச்சி வைக்கப்பட்டிருக்காங்க. ஆறு மணி நேரமா குழந்தைக்கு பால் இல்லை, தண்ணி இல்லை. ஆனா அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில மக்கள் வந்து கூச்சல் போடுறாங்க, அவங்க கஷ்டத்தை சொல்றாங்க. ஒரு மரியாதை இருக்கிற சாதாரண மனிதனா இருந்தா இவர் மந்திரியாவெல்லாம் இருக்க வேணாம், இவர் அதுக்கு லாயக்கு இல்லாதவங்கிறது அன்னைக்கு நிரூபணம் ஆயிடுச்சு. இவர் போய் என்ன கஷ்டம், நான் அதிகாரிகளை கவனிக்க சொல்றேன் அப்படின்னாவது பேசியிருக்கணும்ல. அந்த அகமாவம் முடிச்ச நபர் திருப்பதியில இருபத்தி நாலு மணி நேரம் இருப்பானுங்க. என்ன வார்த்தை, வெக்கமால. நீ எல்லாம் எதுக்கு மந்திரியா இருக்க? ராஜினாமா பண்ணிட்டு வெளில போங்கிறேன் நான். நீ கோயிலுக்கு உள்ள போறதே ஹிந்து மதத்துக்கு இழுக்கு. அந்த வந்து கடவுளை நீ மதிக்கலன்னு அர்த்தம். பக்தர்கள் நிக்கிறாங்க, நீ போயிருக்க, போனா நான் ஏற்பாடு பண்ண சொல்றேம்மா, கவனிக்க சொல்றேன், நீ செய்ய வேணாயா? ஒரு ரெண்டு வார்த்தை நல்ல வார்த்தை. ஆனா இந்த வெக்கங்கட்ட திமிரெடுத்த Sekar babu என்ன சொல்றாப்புல, திருப்பதிக்கு போவானுங்க, இருபத்தி நாலு மணி நேரம் இருப்பானுங்க. நான் கேட்கிறேன், அருமை நண்பர் திரு சிவநாடார் அவர்கள் முன்னூறு கோடி கொடுத்திருக்கார் அந்த திருச்செந்தூர் கோவிலுக்கு.
நீ பக்தர்களுக்கு தண்ணி ஏற்பாடு பண்றதுக்கு உனக்கு துப்பு இல்லை, நீ எதுக்கு மந்திரியா இருக்கேன்னு கேட்கிறேன் நான். சேகர் பாபு போல மிகப்பெரிய ஹிந்து விரோதி கோயிலை கொள்ளையடிக்கிற கும்பல் யாரும் கிடையாது. அதனால இந்த வெட்கங்கெட்ட கூட்டத்தை விரட்டாம தமிழ்நாட்டுக்கு விமோச்சனம் இல்லாதனால இருபத்தி ஆறுல இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற தீய சக்தி, ஹிந்து விரோத சக்தி, இதை நாம அடித்து விரட்ட வேண்டும் ஆட்சியிலிருந்து அப்படின்னு சொல்லிக்கிறேன்.
அனுமதியை வழங்கலன்ற ஒரு சர்ச்சையா
எதுக்கு
விஜய் வந்து பரந்த விழாவில வந்து போராட்டத்தில்
அம்மா அவர் கட்சி ஆரம்பிச்சு எவ்வளவு நாள் ஆச்சு?
அவர் கட்சி அமைச்சு ஒரு ரெண்டு மாசம் மேல ஆகுது.
இல்ல கட்சி அறிவிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சா? என்ன இத்தனை நாளா தூங்கி இருந்தாரா? நேத்து தான் கனவுலேருந்து இருந்தாரா? நீங்க முதல்ல ஒரு விஷயத்தை நாம ஞாபகம் வச்சுக்குவோம். நிலத்திற்கு உடைமையாளர் மாநில அரசு. நீங்க நம்ம தனிப்பட்ட நபருக்கு இருக்கின்ற நில உரிமை கூட it is only legal right, it is not a fundamental right. அந்த லீகல் ரைட்டை ரத்து பண்ணலாம் அரசாங்கம். அதனால நிலத்தை அதுவும் யார் செய்யணும்? Collector, sub collector, நிலத்துக்கு சொந்தக்காரங்க அவங்க. இப்போ அதிமுக ஆட்சியில் இருந்த பொழுதும் விமான நிலையம், ஏன்னா இன்னைக்கு நீங்க சென்னை விமான நிலையத்தினுடைய மொத்த பரப்பு ஆயிரம் ஏக்கர், டெல்லி விமான நிலையத்தினுடைய பரப்பு எவ்வளவு தெரியுமா? ஐயாயிரம் ஏக்கர். இங்க நாம விமானத்துல வர்றோம், இருபத்தஞ்சு நிமிஷத்துல சென்னை ரீச் ஆயிடலாம். ஆனா லேண்ட் ஆறுது டிராபிக்கை பொறுத்ததுன்னு. என்ன டிராபிக்? நம்ம தாம்பரம் பல்லாவரம் டிராபிக்கா? ஏர் டிராபிக், அங்க இருக்கிற கன்ஜெஷன். அப்போ நமக்கு இன்னொரு விமான நிலையம் தேவை. இப்போ அதுக்கு எந்த இடத்துல வச்சுக்கலாம்னு நாலஞ்சு இடம் ப்ரொபோசல் அனுப்பிச்சதுல சென்டர் ஸ்டேட்டுக்கு ஏடிஎம்கே சர்க்காரும் பரந்தூர் விமான நிலையத்துக்கு பொருத்தமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஒண்ணுல வந்து DMK சர்க்காரும் சொல்லியிருக்கு. இப்போ மத்திய சர்க்காரை பொறுத்தவரை நீங்க நிலம் கையகப்படுத்தி கொடுத்தால் சென்டர் அதுக்கு நிதி உதவி அளித்து விமானத்தளம் கொண்டு வரும். ஆகவே இதை செய்ய வேண்டியது மாநில அரசு. ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், சென்னையை சேர்ந்தவங்க தான். நம்ம மதுரை வாயிலில் ஒரு ரோடு பாலம் தொங்கிட்டே இருந்தது தெரியுமா? ஏன் ஸ்டேட்டு லேண்ட் அக்வயர் பண்ணி கொடுக்கல, அதனால. ஆகவே இது செய்ய வேண்டியது மாநில அரசு. அது மாநில அரசு முடிவு செய்து விவசாயிகள்கிட்ட பேசி ஒரு முடிவு எடுக்கணும். காரணம், இதே அரசாங்கம் சேலம் சென்னை எட்டு வழிச்சாலையை எதிர்த்தது இந்த கட்சி திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி. அப்ப அரசியல் பண்ணாங்க. இப்ப ஸ்டாலின் என்ன பண்ணிட்டு இருக்கார்? அவியல் பண்ணிட்டு இருக்கார்.
மத்திய என்ன மாதிரி நிலைப்பாடு எடுக்கும் அந்த மக்களுக்கு?
மத்திய அரசு எப்படி நிலைப்பாடு எடுக்க முடியும்? நாம you are all journalist. நாம ஜேர்னலிசம் படிச்சுதான் ஜேர்னலிஸ்டா வந்திருக்கோமா எனக்கு அது தெரியல. இருந்தாலும் நான் கேட்கிறேன், கான்ஸ்டிடியூஷன் படி நிலம் யாருக்கு சொந்தம்? மாநில அரசு. மாநில அரசு நிலம் கையகப்படுத்தி கொடுத்தால் மத்திய அரசு விமான நிலையம் கொண்டு வரும். ஆகவே விவசாயிகளோடு பேசி இதுக்கு தீர்வு காண வேண்டிய இடத்தில் திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கிறது. அவங்க முடிச்சு கொடுத்தா எஸ் நீங்க அனுமதி வரலாம் உள்ளன்னு சொன்னா உடனே மத்திய சர்க்கார் பத்தாயிரம் கோடி வரை கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கு. அது விமான நிலையம் கொண்டு வரும்.
தமிழ்நாட்டுல
சனாதன ஹிந்து தர்மத்தில் சதுர்வித புருஷார்த்தம் தர்ம அர்த்த காம மோட்சம். தர்மம் அறம், அர்த்தம் பொருள், காமம் இன்பம். இந்த மூணுல உங்க வாழ்க்கை அமையுமானால் நமக்கு கிடைக்கிறது மோட்சம். இந்த அடிப்படையில் தானே, சனாதன இந்து தர்மத்தின் அடிப்படையில் தானே வள்ளுவர் அவரோட இதையே கட்டமைச்சிருக்கார். யார் யாரை களவாடுறது? சரி, ஜோதி ரூபமா ஆண்டவனை வழங்குன்னு சொன்னா அது சனாதன தர்மம் தானே. யார் யாரை களவாடுறது சொல்லுங்க? யாரு? திருவள்ளுவர் திருக்குறளை மலம்னு சொன்னவரை நீங்க உங்க அப்பான்னு சொல்லிக்கிறீங்க. தந்தைன்னா அப்பா தானேங்க, நான் ஒன்றும் தப்பா சொல்லலையே. இந்த சிலப்பதிகாரத்தை விபச்சாரியின் கதைன்னு ஈவேரா சொல்லல. இந்து மதத்தின் தமிழ் மொழியின் மிகப்பெரிய விரோதிகள் இந்த திராவிட இயக்கத்தை. என் தாய்மொழி தமிழ வந்து காட்டுமிராண்டி மொழின்னு சொன்ன ஈவேராவை தந்தைன்னு சொல்ற அத்தனை பேரும் தமிழ் மொழியின் விரோதிகள். நீங்க எல்லாம் இந்து மதத்தை களவாடி இருக்கிற திருடர்கள். அதனால நீங்க அந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது. யாரும் யாரையும் களவாடல. திருவள்ளுவருக்கு இதுதான் ட்ரெஸ்ன்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்கும் தெரியாது. அது என்ன, நீங்க வெள்ளை உடை போட்டா நான் ஏன் காவியோட ஓடக்கூடாது? ஏன் இஷ்டம்? நாற்பத்தி நாலுல ஆங்கிலேயன் இந்தியாவை விட்டு வெளியேறக்கூடாது. அப்படியே வெளியேறுவதாக இருந்தால் லண்டன் இருந்து கொண்டாவது சென்னை ராஜதானி ஆள வேண்டும் தீர்மானம் போட்ட தேச துரோகிகள் இந்த திராவிட இயக்கம். ஆகவே நீங்க அந்த மாதிரி இருந்துட்டு தப்பான வார்த்தை BJP க்கு எதிராக, ஹிந்துக்களுக்கு எதிராக, சனாதனத்துக்கு எதிராக பேசப்படாது. கூடிய விரைவில் உதயநிதி ஸ்டாலின் எல்லா அந்த மாநில எல்லா மாநிலங்கள்ல இருந்தும் அரெஸ்ட் வாரண்ட் வந்துட்டு இருக்கு, கோர்ட்டுக்கு வாரண்ட், அஞ்சு சீக்கிரம் ஜெயிலுக்கு போயிடுவார். சனாதன இந்து தர்மத்தை நீ டெங்கு கொசு மலேரியா கொசு மாதிரி கொன்னுடுவியா? எவ்வளவு கொழுப்பு, அவ்வளவு திமிரு வந்திருக்கா? டெப்டி சீஃப் மினிஸ்டர்னா பெரும்பான்மை எண்பது சதவீதம் இருக்கிற மக்களை கொல்லலாமா?
அவங்கள டெங்கு மலேரியா அஹ், கொசு மாதிரி அழிப்பேன்னு பேசுவாரா? அதனால சொல்றேன்னா அனாவசியமா இங்க வந்து அஹ், அண்ணா யூனிவர்சிட்டியில you are senate member. அங்க நடந்ததுக்கு இன்னும் வா பேசல. அந்த சார் யாருன்னு சொல்றதுக்கு உதயநிதிக்கு துப்பு இல்லை. ஆனா அவர் வந்து இந்து மதத்தை கொசு மாதிரி கொல்லுவேன்னு பேசலாமா? அது சொல்றேன், இந்த தேச விரோத தீய சக்திகள் இருபத்தி ஆறில் they would be squarely defeated in Tamil Nadu. Thank you.